கோவை துடியலூர் பேருந்து நிறுத்தம் பகுதியில் வடக்கு மாவட்ட ஹிந்து முன்னணி சார்பில் தமிழக அரசை கண்டித்து மாநிலம் தழுவிய ஆலய மீட்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அனுமதி இல்லாமல் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக இருநூறுக்கும் மேற்பட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். ஹிந்து முன்னணி சார்பில் தமிழக அரசை கண்டித்து மாநிலம் தழுவிய ஆலய மீட்பு ஆர்ப்பாட்டம் ஒவ்வொரு வருடமும் ஜூலை மாதத்தில் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை துடியலூர் பேருந்து நிறுத்தம் அருகே கோவை வடக்கு மாவட்ட ஹிந்து முன்னணி சார்பில் ஆலய மீட்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கோட்ட செயலாளர் உருவை பாலன் தலைமை தாங்கினார். பொதுச் செயலாளர் தியாகராஜன், செய்தி தொடர்பாளர் ஜெய் கார்த்திக், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தம்பி சரவணன், மாவட்ட செயலாளர்கள் படையப்பா, முருகன், ஜீவானந்தம், மாவட்ட பொருளாளர் அசோக் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில பேச்சாளர் சிங்கை பிரபாகரன் கண்டன உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள பல கோயில்கள் இடிந்த நிலையில் உள்ளதென்றும், பல கோவில்களில் விளக்கு இல்லை, வழிபாடு இல்லை, ஒரு கால பூஜை கூட நடைபெறுவதில்லை என்றும், இந்து கோவில்களில் விலையுயர்ந்த விக்கிரகங்கள் திருடப்பட்டுள்ளது, இதுவரை மீட்கப்படவில்லை என்றும், கோவில்களில் சொத்துக்கள் திருடப்படுவதாகவும், இதனால் தமிழக அரசு இந்துக்களிடம் கோயில்களை ஒப்படைத்துவிட்டு வெளியேற வேண்டும் என்றும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி இல்லாததால் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட இருநூறுக்கும் மேற்பட்டவர்களை போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்துக்கு அழைத்துச் சென்றனர்.
திராவிட மாடல் அரசு அப்பட்டமான ஹிந்து விரோத அரசு. பல ஆண்டு காலமாகவே ஜூலை மாதத்துல இந்து முன்னணி ஆலய மீட்பு போராட்டம், அரசே ஆலயத்தை விட்டு வெளியேறின போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அரசாங்கம் என்னைக்கு கோவிலுக்குள்ள புகுந்துட்டு வழிபாடு கிடையாது, கோவில் சொத்துக்கள் கொள்ளை போகுது, கோவில் நிலங்களை ஆக்கிரமிப்பு பண்றாங்க, அதை மீட்க முடியறதில்லை. அதை கண்டித்து குரல் கொடுக்கக்கூட இன்றைக்கு தமிழக அரசாங்கத்திலே அனுமதி இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு தமிழகத்திலே இந்துக்களுக்கு பேச்சுரிமை இல்லை. அதை வன்மையாக கண்டித்த இந்த ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் முடிந்தா பரவாயில்ல, ஆனால் தமிழக அரசாங்கம் காவல்துறையை ஏவி விட்டு இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு தடை விதிப்பது வன்மையாக கண்டிக்கிறோம்.